ஜவ்வரிசி உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டீஸ்பூன் ஆயிலில் ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம் எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அரை வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு லைட்டாக கிண்டி விடுங்க. முத நாள் நைட்டே ஊற வச்சு சாபுதானா இருக்குது, அதை போட்டு கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பவுடர் எடுத்து போட்டுக்கலாம். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வெள்ளையாக கூட கிண்டலாம். கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காண்டி சுகர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. வறுத்து வச்ச கடலைப்பருப்பு பொடி இருக்குது, அதை போட்டு கிளறி விடணும். கிளறி விட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஜவ்வரிசியை வேக விட்டுக்குங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துக்குங்க. டாப்பிங்க்கு வந்து கொஞ்சம் மிச்சர் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும்.